விவசாயிகளுக்கு தரமான விதைகளை நியாயமான விலையில் வழங்குவதன் மூலம் விவசாய உற்பத்தி அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் அம்மா விதைகள் திட்டம். இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, பயன் என்ன, திமுக ஆட்சியில் விவசாயிகளின் நிலை என்ன, பார்க்கலாம் விரிவாக.
விவசாயத்துக்கு அடிப்படை தேவையாக இருப்பது விதைகளே. விதைகள்தான் உழவு தொழிலின் உயிர் நாடி. அதிக விளைச்சலுக்கு தரமான விதைகள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. தரமான விதைகளை பயன்படுத்துவதால் மகசூலை பல மடங்கு அதிகப்படுத்தலாம். பொதுவாக தானிய உற்பத்திக்கு ஆதார நிலை விதை அல்லது சான்று நிலை விதைகளை பயன்படுத்தி சாகுபடி செய்தால் அதிக மகசூல் பெறலாம். ஆனால் அதுவே தரமில்லாத விதைகள் மூலம் அதிக மகசூல் பெற முடியாமல் போவதோடு விளைச்சலே பாதிக்கப்படும் அபாயமும் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் விவசாயிகள் ஏற்கனவே காலநிலை மாற்றம், நீர் பற்றாக்குறை, பூச்சி தாக்குதல்கள், மண் சீரழிவு போன்ற சுற்றுச்சூழல் சவால்களையும் உயரும் இடுபொருள் செலவுகள், கடன் தடைகள், சந்தை அணுகல் இல்லாமை போன்ற பொருளாதார மற்றும் கொள்கை சார்ந்த பிரச்சினைகளையும் எதிர்கொண்டு வரும் நிலையில் சந்தைகளில் விற்பனை செய்யப்படும் தரமற்ற விதைகள் மூலம் விவசாயிகள் மகசூல் பாதிக்கப்பட்டு மக்கள் பொருளாதார இழப்பையே எதிர்கொண்டனர். அப்படி இருக்கையில் விவசாயிகளுக்கு தரமான விதைகளை நியாயமான விலையில் வழங்குவதன் மூலம் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டு புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டம்தான் அம்மா விதைகள் திட்டம். அதன்படி தமிழ்நாடு மாநில விதை மேம்பாட்டு முகமையில் உற்பத்தி செய்யப்படும் தரமான விதைகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. சந்தைகளில் கிடைக்கும் தரமில்லாத விதைகளை விடுத்து சான்று பெற்ற விதைகளை அதிகளவில் உபயோகிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் அரசு விதை பண்ணைகள், விதை உற்பத்தி செய்யும் நிலையங்கள் மற்றும் விவசாயிகள் ஆகியோரை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு மாநில விதை மேம்பாட்டு முகமை ஏற்படுத்தப்பட்டு இங்கு உற்பத்தி செய்யப்படும் தரமான சான்று பெற்ற விதைகள் அம்மா சீட்ஸ் என்ற பெயரில் அம்மா சேவை மையம் விற்பனை வாயில்கள் மூலமாக நியாயமான விலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் அதிகப்படியான மகசூல் பெற்று பொருளாதார முன்னேற்றம் பெற்றனர் விவசாயிகள். அது மட்டுமா, விவசாய பணிகளை சரியான நேரத்தில் மேற்கொள்ளவும் செலவுகளை குறைக்கவும் உற்பத்தியை அதிகரிக்கவும் வேளாண் எந்திரமயமாக்கல் திட்டத்தை செயல்படுத்தியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு.
இதன் மூலம் சாகுபடி செய்யப்படும் முக்கிய பயிர்களுக்கு தேவையான அனைத்து வகையான வேளாண் கருவிகள் மற்றும் வேளாண் எந்திரங்கள் விவசாயிகளுக்கு நியாயமான வாடகைக்கு வழங்கப்பட்டதோடு விவசாய எந்திரங்களை கையாளுதல் மற்றும் பராமரித்தல் குறித்த பயிற்சிகள் கிராமப்புற இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டது. இது தவிர வேளாண்மையில் குறிப்பாக தோட்டக்கலையில் விளைபொருட்கள் விரைவில் வீணாகும் தன்மை கொண்டவை என்பதால் அதை பதப்படுத்தி அதன் ஆயுட்காலத்தை நீட்டிக்க செய்யும் வகையில் வேளாண் பதப்படுத்தும் மாதிரி தொழிற்சாலை என்னும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதன் மூலம் வேளாண் விளைபொருட்களில் அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்பு குறைக்கப்படுவதுடன் விவசாயிகளுக்கு சீரான விலையும் நுகர்வோருக்கு ஆண்டு முழுவதும் பதப்படுத்திய பக்குவப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களும் கிடைக்கப்பெற்றதுடன் விளைபொருட்களை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாகவும் மாற்றுவதற்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அதேபோல பயிர் உற்பத்தியில் தன்னிறைவு அடைய ஏதுவாக சாகுபடி பரப்பினை உயர்த்த துவரை பயிர் சாகுபடி ஓர் இயக்கமாக செயல்படுத்தப்படும் என அறிவித்த புரட்சி தலைவி அம்மாவின் அரசு துவரை சாகுபடியை அதிகரிக்க பல்வேறு உத்திகளை கடைபிடித்ததுடன் துவரை சாகுபடி செய்யும் விவசாயிகள் குழுக்கள் அமைத்து அக்குழுக்களை விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் அமைப்பாக ஒருங்கிணைத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் கூட்டுறவுத்துறை மூலம் அரசே நியாயமான விலைக்கு துவரையினை கொள்முதல் செய்யவும் நடவடிக்கை மேற்கொண்டது. காலநிலை மாற்றம், குறைந்து வரும் இயற்கை வளங்கள் மற்றும் வளர்ந்து வரும் போட்டி சூழல் போன்றவற்றால் வேளாண்மையில் ஏற்படும் பின்னடைவுகளை எதிர்கொண்டு நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் வகையில் மகத்துவ மையங்களை உருவாக்கி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அதாவது இந்த மையங்களில் விவசாயம் மற்றும் தோட்டக்கலை துறையில் நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் வகையில் ஆராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டதோடு விவசாயிகளுக்கு பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது. இப்படி விவசாயிகளின் வாழ்வு சிறக்கவும் அவர்கள் பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடையவும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய ஒரே அரசு புரட்சி தலைவி அம்மாவின் அரசு மட்டுமே. ஆனால் அதுவே திமுக ஆட்சியில் விவசாயிகள் சொல்ல முடியாத துன்பத்தில் உழன்று கொண்டிருப்பதை மறுக்கவே முடியாது. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து விவசாய கடன் தள்ளுபடி என்று வாக்குறுதி கொடுத்தார் ஸ்டாலின். திமுக தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதி எண் 33ஆக சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று கூறப்பட்டிருந்தது.
ஆனால் ஆட்சியே முடிய போகும் தருவாயை எட்டிவிட்டது. இன்று வரை பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் எளிய விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்து வருகிறது திமுக. அது மட்டுமா, திமுக அரசின் நிர்வாக சீர்கேடு, இயற்கை சீற்றங்கள், நோய் தாக்குதல், பருவநிலை மாறுபாடு காரணங்களால் தங்களின் விளைபொருட்கள் சேதமடைந்து வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கின்றனர் விவசாயிகள். மேலும் பாதிப்புக்கு வரமாக இருந்த பயிர் காப்பீடு திட்டமும் இன்று கணக்கெடுப்பு குளறுபடிகள், சரியான திட்டமிடல் இல்லாதது போன்ற காரணங்களால் சாபமாக மாறிவிட்டதாக வேதனையை கொட்டி வருகின்றனர் விவசாயிகள். இப்படி விவசாயிகளை வஞ்சித்த அதே கைகளால் தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறை கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ரிப்போர்ட் கட்டாயம் என்ற சுற்றறிக்கை மூலம் அவர்களின் தலையில் இடியை இறக்கியது விளம்பர திமுக அரசு. இதனால் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் பெற முடியாமல் கடுமையான சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டுமா, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பயிர்க்கடன் பெற்றிருந்தால் கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் பெற முடியாது என்கின்ற நிபந்தனையும் விதித்தது விளம்பர திமுக அரசு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் விவசாயத்திற்கான உற்பத்தி செலவு திமுக ஆட்சியில் 50% வரை அதிகரித்திருக்கும் நிலையில் பயிர்க்கடன் பெற எடுக்கப்பட்ட கெடுபிடிகள் விதிக்கப்பட்டதால் விழிபிதுங்கி நிற்கின்றனர் விவசாயிகள். ஏற்கனவே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்றுள்ள கல்விக்கடன், பயிர்க்கடன் ஆகியவற்றை செலுத்த முடியாத சூழலில் விவசாயிகளின் சிபில் ரிப்போர்ட் மிக மிக குறைவாக உள்ளதால் பயிர்க்கடனுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மட்டுமே விவசாயிகளுக்கு ஒரே வாய்ப்பாக உள்ள சூழ்நிலையில் கூட்டுறவு சங்கங்களிலும் விவசாயிகள் தற்போது பயிர்க்கடன் பெற முடியாத சூழ்நிலையை திமுக உருவாக்கி இருப்பது விவசாயிகளை சொல்ல முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கி விட்டிருக்கிறது. சிபில் ரிப்போர்ட் பார்க்கப்படும் என்கின்ற சுற்றறிக்கையை ரத்து செய்ய கோரி அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் சார்பில் பல கட்ட போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போதும் கூட அதையெல்லாம் சற்றும் பொருட்படுத்தாமல் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று கூறிக்கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டி வருகிறது திமுக. சொந்த மாநிலத்திலேயே மாநில அதிகார வரம்புக்கு உட்பட்ட மக்கள் பிரச்சினைகள் ஏராளம் கொட்டி கிடக்க அதையெல்லாம் விட்டுவிட்டு மத்திய அரசுக்கு எதிராக அரசியல் செய்வதையே திமுக முழுமூச்சாக கொண்டிருப்பது கூரையை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா என்ற கதையாகவே உள்ளது.